வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சாராவை தன் வீட்டிற்கு அழைத்த தர்மராஜ் அந்த விஷயத்தை ரோஜாவிடம் சொல்லி அவள் மனநிலை என்னவென்று சோதித்து பார்க்கிறார். சாராவோட அப்பாவுக்கு காரியத்தை 5வது நாளே பண்ணிட்டு ஐயர் மனோஜை கிளம்ப சொல்லிட்டாராம். அதனால அவனும் கிளம்பி வந்துடுவான். அதுக்கப்புறம் சாராவையும் இங்கே வர சொல்லிட்டேம்மா என்றவர் ரோஜாவின் முகத்தை கவனித்தார். சாராவா? ஏமாமா என்னாச்சு? அவங்க பிஸ்னஸ் எல்லாமே அங்கேதானே என்றாள் ரோஜா. ஏமா சாரா இங்கே இருப்பதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்றார் தர்மராஜ். ஏமாமா அப்படி கேட்குறீங்க? நான் எப்போ அப்படி சொன்னேன் என்றாள் ரோஜா. இல்லை, நான் இந்த முடிவை பண்ணி மனோஜ் கிட்ட சொன்னப்போ அவ ரோஜா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்கப்பா, அவளுக்கு இதில் கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னான், அதனால தான் கேட்குறேன் என்றார் தர்மராஜ். ஏமாமா அவர் அப்படியா சொன்னாரு என்று ரோஜா கேட்க, ஆமாமா அப்படித்தான் சொன்னான். ஆமாமா அப்படித்தான் சொன்னான். நான் தான் சொன்னேன், என் மருமக என்னடா நினைக்க போறா, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா. உன் மாமா உன்னை பிள்ளை மாதிரி வளர்த்ததுக்கு அவன் இல்லாத பட்சத்தில் அவனோட பொண்ணை நம்ம நிற்கதியாக விட முடியாது இல்லடான்னு சொன்னேன். அவனும் புரிஞ்சுக்கிட்டாமா. இருந்தாலும் என் மருமக கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடணும்ல, அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன் என்றார் தர்மராஜ். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா. நான் என் அம்மாவை இழந்தப்போ எனக்கு உறவுன்னு சொல்லிக்க அக்கா 2 பேரும் இருந்தாங்க. ஆனால் அவங்க வீட்டில் போய் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியலை. தனியாக ஒரு பொண்ணாக இருந்ததுனால எத்தனையோ இன்னல்களை நான் சந்தித்தேன். போக போக்கிட இல்லாமல் ஒதுங்கி நிற்க ஒரு நிழல் கூட இல்லாமல் நான் தவிச்சிருக்கேன். சாராவோட நிலைமையும் கிட்டத்தட்ட அப்படித்தான் மாமா. என்ன சாரா வசதியாக இருக்கா, யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் அவளுக்கு இல்லை. எனக்கு வசதி இல்லாததுனால நான் எங்கெங்கேயோ போய் கஷ்டப்பட்டு கடைசியில் கடவுள் என் தலையில் என் மாமா வீட்டில் தான் எனக்கு வாழ்க்கைன்னு எழுதி வச்சாரு. சாரா இங்கே இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மாமா என்றாள் அவள். வெரி குட்மா, நீ இப்படித்தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் மனோஜ் தான் குழம்பிக்கிட்டே இருந்தான் என்றார் அவர். அவர் குழப்பத்திலையும் தப்பில்லையே மாமா. கல்யாணத்துக்கு முன்னாடி சாராவுக்கும் அவருக்கும் நிச்சயம் ஆயிடுச்சு. கல்யாணமும் நின்று போச்சு. அவரை ஒரு தலையா காதலிச்சு உயிரை விடுற வரைக்கும் துணிஞ்சா சாரா. இத்தனை பிரச்சனைக்கு அப்புறமும் இங்கே இருந்தா அவ மனசு மாறாதுன்னு சொல்லிதானே அவங்க அப்பா அவளை ஃபாரின் கூட்டிட்டு போனாரு. இப்போ மறுபடியும் அவளை கூட்டிட்டு வந்து இவர் கூடவே வச்சா எங்கே அவளோட மனசு மாறிடுமோன்னு அவர் பயந்துருக்கலாம். அதனால எங்க வாழ்க்கை பாதிக்கப்படும்னு அவர் நினைச்சிருக்கலாம். அதுக்காக கூட அவர் அப்படி சொல்லியிருக்கலாமே மாமா என்றாள் அவள். ஏமா ரோஜா, இதெல்லாம் அவன் நினைப்பானா இல்ல நீ நினைக்கிறியாம்மா என்று கிண்டலாக சிரித்தார் தர்மராஜ்.
நான் ஏன் மாமா அதெல்லாம் நினைக்க போறேன்? நான் அப்படியெல்லாம் நினைக்கல. என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை அதிகமாகவே இருக்கு என்றாள் ரோஜா. சும்மா சொன்னேம்மா, எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? ஆனா பெண்களுக்கு எவ்வளவு ஒரு நல்ல குணம் இருந்தாலும் புருஷங்க மேல இந்த ஒரு பொசசிவ் பெண்களுக்கு இருக்கிறது இயல்பு தானேம்மா. ஏன் உங்க அத்தையெல்லாம் இந்த விஷயத்துல என்னை யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு படாத படுபடுத்தியிருக்கா. கல்யாணம் பண்ண புதுசுல கூட நிறைய சண்டை போட்டிருக்கா. ஆனா அவ மேல நான் கோபப்பட்டதே இல்லை. அவ கோபத்தை நிறைய நான் ரசிச்சிருக்கேன். அந்த பொறாம குணம் எதனால வருது தெரியுமாம்மா? ஒருத்தவங்க மேல இருக்கும் ஆழமான காதல்னால வர்றது தான். இது தனக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைக்கும் போது வேற யாரும் அதை உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதாம்மா, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதெல்லாம் உனக்கு புரியணுங்கிறதுக்காக தான் சொன்னேன். இந்த டாபிக் நம்ம குடும்பத்துக்கு தேவையில்லை தான், இருந்தாலும் பொதுப்படையாக பேசுகிறேன், அவ்வளவுதான். உன் வாழ்க்கைக்கும் என் பையன் வாழ்க்கைக்கும் யாராலையாவது பிரச்சனை வருதுன்னா இந்த மாமா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேம்மா. எதை பற்றியும் நீ கவலைப்படக்கூடாது. தர்மராஜ் இந்த மாதிரி பிரச்சனைகள் பின்னாடி வந்துடக்கூடாது என்று மனதில் வைத்து கொண்டுதான் ரோஜாவிடம் இயல்பாக அதை சொல்லிவிட்டார். ரோஜாவிற்கும் அது நன்கு புரிந்துவிட்டது. என்னால் எந்த பிரச்சனையும் வராது மாமா. அவ தாராளமாக அவ வீடு மாதிரி எப்பவும் வரலாம், போகலாம், இருக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி அவளுக்கு எவ்வளவு சுதந்திரம் அந்த வீட்டில் இருந்துச்சோ அதே சுதந்திரத்தை இப்போ கொடுத்தாலும் தப்பில்லை மாமா. என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று அவளும் கிண்டலாக சொல்லிவிட்டு அமர்ந்து பேசி கொண்டிருந்தாள். அஞ்சலை இருவருக்கும் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தார். காஃபியை குடித்துவிட்டு தர்மராஜ் பலே பலே காஃபி சூப்பர் என்றார். ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு அண்ணன் வீட்டுக்கு வந்தாங்க, பேரு மருதுன்னு சொன்னாங்க. இங்க உள்ளவங்க தானே வேற சொன்னாங்க. சாப்பிட்ற நேரம் வந்தாங்க, ஆனா சாப்பிடாமையே போயிட்டாங்க ஐயா. எனக்கு யாருன்னு தெரியல, அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு என்றாள் அஞ்சலை. ஆமாம்மா, நான் தான் சொன்னேனே, எனக்கு ஒரு தம்பி மாதிரி ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து பார்த்துக்குவான்னு. ஆமாம்மா, நான் தான் சொன்னேனே, எனக்கு ஒரு தம்பி மாதிரி ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து பார்த்துக்குவான், எதுவும் வேணும்னா அவன்கிட்ட கேளுன்னு சொன்னேன்ல, அவன் தாம்மா மருது. அவன் இங்கே பக்கத்தில் தான் குடியிருக்கான். ரோஜா நேற்று வரைக்கும் அவன் சாப்பிட்றானோ இல்லையோ, எந்திரிக்கிறப்போ சாப்பிட்டுக்கட்டுன்னு அவனுக்கு வீட்டில் போய் சாப்பாடு வச்சுட்டு வந்துடுவா. நேரத்துக்கு சாப்பிடவே மாட்டான். பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் ஒரே கவலையாக படுத்த படுக்கையாக இருக்கான். முதல்ல அவன் கவலை பொண்ணை கட்டி கொடுக்கணுங்கிறதுல இருந்துச்சு. இப்போ கட்டி கொடுத்ததுக்கப்புறம் படுக்கையில் இருக்கான். நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன், நாளையிலேருந்து அவனையும் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போயிடணும் என்றார் தர்மராஜ். சரியா, நான் போய் நைட்டு சாப்பாடு ரெடி பண்ணுறேன், நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க என்று சொல்லிவிட்டு அஞ்சலை சென்று விட்டார். சரிம்மா ரோஜா, நீ கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே போய் ஓய்விடு, அஞ்சலை மேலே வந்து உனக்கு சாப்பாடு தருவாங்க என்றார் அவர்.
சரி மாமா, அப்போ நான் மேலே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா எழுந்து மேலே போய்விட்டாள். அவள் போய் கொஞ்ச நேரத்தில் மனோஜ் அவளுக்கு ஃபோன் செய்தான். என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்றான். ஒன்றும் பண்ணல, சும்மாதான் இருக்கேன் என்றாள் ரோஜா. சாப்பிட்டியா என்று மனோஜ் கேட்க, ஒன்றும் சாப்பிடலைங்க என்றாள் ரோஜா. என்னடி எப்போ பார்த்தாலும் மேலேயே இருக்க, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று மனோஜ் கேட்க, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தான், சும்மா தான் வந்தேன். நீங்கள் இல்லாததுனால எனக்கு பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லையா, வேலையும் பெருசாக ஒன்றும் இல்லை, மாமாக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன் என்று சமாளித்தாள் ரோஜா. சரி சரி, நான் இன்னும் 2 நாள்ல வந்துடுவேன் சொன்னாரா அப்பா என்றான் அவன். சொன்னாரு சொன்னாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டாரு என்றாள் ரோஜா. எல்லாத்தையும் சொன்னாரா? என்ன சொன்னாரு? சாராவை பத்தி எதுவும் கேட்பாளோ என்று நினைத்து கொண்டிருந்தான் மனோஜ். நீங்க 2 நாள்ல காரியம் முடிச்சுட்டு வந்துடுவீங்கன்னு சொன்னாரு என்று ரோஜா சொல்ல, அதான் சொன்னாரா, வேற ஒன்றும் சொல்லலையா என்றான் மனோஜ். சாரா உங்களுக்கு பின்னாடியே நம்ம வீட்டுக்கு வருவான்னு சொன்னாரு என்றாள் ரோஜா. சொல்லிட்டாரா என்றான் அவன். சாரா வருவான்னு சொல்லிட்டாரு, நீங்க எனக்கு பயந்தீங்கன்னு சொல்லிட்டாரு என்றவள், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க கண்டதை யோசிக்கிறீங்க, எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியமா கிளம்பி வாங்க என்றாள் ரோஜா. Thanks D பொண்டாட்டி, உங்ககிட்ட காலையில பேசினதுலேருந்து உன் மேல எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு என்று மனோஜ் சொல்ல, ஆமா ஆமா, உங்களுக்கு என் மேல ரொம்ப பயம்தான், நல்லாவே தெரியுமே அத்தான். எனக்கு இப்போ உங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கு. நீங்க எப்போ வருவீங்கன்னு ஒவ்வொரு நிமிஷமும் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். நீங்க இங்க வந்ததுக்கப்புறம் உங்களை ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு என்றாள் அவள். என்னடி புதுசா குழந்தை மாதிரி பேசுற? எப்பவுமே நீ என்னை நல்லா தானே பாத்துக்கிற, இப்போ மட்டும் என்னவா புதுசா என்றான் அவன். இல்ல, ஏதோ சொல்லணும் போல தோணுச்சு, அதனாலதான். ஆமா சாப்பிட்டீங்களா என்றாள் ரோஜா. சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிடலையா இன்னும்? ஏன் இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்க? அப்பா சாப்பிட்டாரா என்றான் மனோஜ். மாமாக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன், நான் தான் சாப்பிடணும் என்று ரோஜா சொல்ல, சரி சாப்பிட்டு தூங்கு, நல்லா ரெஸ்ட் எடு, நான் சீக்கிரமே வந்துடுவேன். ஐயா இங்கே வந்ததுக்கப்புறம் உனக்கு நிறைய வேலை இருக்கு, எதையும் யோசிக்காத, வர வரைக்கும் பத்திரமாயிரு என்றான் மனோஜ். என்று ரோஜா சொல்ல, ஏண்டி என்ன ஆச்சு உனக்கு? எது பேசினாலும் அமைதியாவே இருக்க, இது என்னோட ரோஜா மாதிரியே தெரியலையே, ஏதாவது பிரச்சனையா? வேற ஏதாவது மனசுல தோணுதா? என்கிட்ட ஓப்பனா பேசுடி. நீ இப்படி பேசுறது எனக்கு நிஜமாவே பிடிக்கல ரோஜா. யார்கிட்டயோ பேசுற மாதிரி ஃபீல் ஆகுது. உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி என்றான் மனோஜ்.
I really really miss you அத்தான். மனசு எதையோ தேடுது, எதுக்கோ வாடுது அத்தான். அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். என்னோட எல்லையில்லா ஏக்கத்தை எப்படி சொல்லி தீர்ப்பேன் உங்ககிட்ட? காலையில் உதிக்கிற சூரியனும் உங்களை பார்க்குது, இரவுல வருகிற நிலவும் உங்களை பார்க்குது. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை பார்க்க துடிக்க என்னால் மட்டும் உங்களை பார்க்கவே முடியலையே. அந்த கஷ்டம்தான் எனக்கு. இங்கே நீங்கள் இல்லாத நிமிஷம் ரொம்ப வெறுமையாக இருக்கு, நரகமாக இருக்கு. எப்போ தான் வருவீங்க என்று தன் ஆதங்கத்தை அவனிடம் கொட்டி தீர்த்தாள் ரோஜா. ஏய் பைத்தியம், மக்கு பொண்டாட்டி, எனக்கு என்ன ஆசை அடி உன்னைய விட்டுட்டு வந்து இங்கே இருக்கணும்னு. என் மாமா என்னை அவர் பிள்ளை மாதிரி வளர்த்துருக்காரு. அவருக்குன்னு இப்போ யாருமே இல்லை. அவருக்குன்னு ஒரு பையன் இருந்தால் காரியம் பண்ணுவான். நான் இப்போ அவர் பையன் ஸ்தானத்துல இருந்து அவருக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிட்ருக்கேன். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு உன் புருஷன் உன்கிட்ட ஓடி வரப்போற. அதுக்குள்ளே ஏன்டி இவ்வளவு ஃபீல் பண்ணுற? உனக்கு தைரியம் சொல்கிறதுனால ஒருவேளை எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எதுவும் இல்லையோன்னு நினச்சிக்காதடி. உன்னை விட அதிகமாக எனக்கு உன்னை விட்டுட்டு வந்தது கவலையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் நம்மளை மாற்றிக்கி நடக்க வேண்டியது தான் ரோஜா. நீ என்ன குழந்தையா, இதெல்லாம் உனக்கு புரியாதாடி என்றான் மனோஜ். எல்லாமே புத்திக்கு புரியுதத்தான், மனசுக்கு தான் புரியலை. சரி, நான் எதுவும் ஃபீல் பண்ணலை, நீங்கள் சீக்கிரம் வந்துடுங்க, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தூங்குங்கத்தான், குட் நைட் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள் ரோஜா. அஞ்சலை ரோஜாவிற்கு சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து கொடுக்க ரோஜாவும் அதை வாங்கி சாப்பிட்டு கொண்டிருந்தாள். பாப்பா, வேற ஏதாவது வேணுமா? பால் ஏதாவது காய்ச்சி எடுத்துட்டு வரட்டா என்றார் அஞ்சலை. இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்னால் சாப்பிடவே முடியல, இதுவே போதுமா, ரொம்ப டயர்டா இருக்கு என்றாள் ரோஜா. கொஞ்ச நாளைக்கு அப்படித்தாங்கன்னு இருக்கும், நீ தான் உடம்ப பத்திரமா கவனிச்சுக்கணும். நான் வரும்போது நீ ஏதோ தம்பிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த போல, எதுக்குமா கவலைப்படுற? இந்த நேரம் நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம், கவலைப்படுறதுக்கான நேரம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு குழந்தைக்காக நீ ரொம்ப ஏங்கி இருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அது நீ நினைச்ச மாதிரி உன் கையில கிடைச்சிருக்குமா. அதை பொக்கிஷமா பாதுகாத்து நல்லபடியா பெத்து எடு. வேற எதையும் போட்டு மனசை குழப்பிக்காதம்மா. என்னடா இன்னைக்கு தான் வந்தா இவ நமக்கு புத்தி சொல்றாளேன்னு நினைக்காத தாயி. நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான். கீழே நீ ஐயா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை ஒரு பொண்ணா எனக்கு புரிஞ்சுது, அதனால தான் சொன்னேன். ஏதாவது அதிகமாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்கம்மா என்றார் அஞ்சலை. அம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, என்னோட நல்லதுக்காகத்தானே சொல்றீங்க, எனக்கு இதுவே போதுமா, நான் படுத்துக்கிறேன் என்றாள் ரோஜா. சரிம்மா படுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு அவள் சாப்பிட்ட பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு கீழே சென்று விட்டார் அஞ்சலை.
இந்த பக்கம் இரவு சஞ்சய் வீட்டிற்கு வந்தான். அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள் சுபா. கதவை தட்டும் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்து போய் கதவை திறந்தாள் அவள். என்னடி இன்னும் தூங்கலையா என்று சஞ்சய் கேட்க, தூக்கமே வரலைங்க, அதான் நீங்க எப்படி வந்துடுவீங்கன்னு தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தேன் என்று சுபா சொல்ல, என் மேல உனக்கு இத்தனை காதல் அடி சுபா, உனக்காக நான் ஏதாவது செய்யணும், உனக்கு என்ன வேணும், எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு, தயங்காம கேளு, உனக்காக எது பண்ணவும் நான் ரெடியா இருக்கேன் என்றான் சஞ்சய். நான் எது கேட்டாலும் நீங்க செய்வீங்களா என்றாள் அவள். கண்டிப்பா செய்யறேன் என்றவன், என்ன வேணும் உனக்கு என்றான் அவன். உங்களால என் வயிறு பெருசாகணும் என்றாள் அவள். என்னது புரியல என்றான் சஞ்சய். ஐயோ மக்க புருஷா, உங்களால என்னோட வயிறு பெருசாகணும் என்றாள். ஓ, நீங்க அப்படி சொல்றீங்களா? அதுக்கு தானே எப்போ எப்போன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீயே பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் இனி ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டேன் என்றான் சஞ்சய். ஏதோ டாக்டர்கிட்ட போய் பார்க்கலான்னு சொன்னீங்களே, அதனால தான் கேட்டேன் என்று சுபா சொல்ல, டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன், அவங்க எப்போ வர சொல்றாங்களோ அப்போ போய் பார்க்கலாம் என்றான் சஞ்சய். சரிங்க, இப்போ ஏதாவது சாப்பிட்றீங்களா என்றாள் சுபா. சாப்பாடு இருக்கட்டும், நீ ரெடியா இருந்தா உன்னையே சாப்பிட்டுக்குவேன் என்றான் அவன். உங்களுக்கு லொல்லு கூடி போச்சு, தோசை சுட்டு தரட்டா என்றாள் அவள். நான் குளிச்சுட்டு வரேன், ஒரு 2 தோசை மட்டும் போதும், தோசைய சுட சுட சுட்டு கொடு என்றான் அவன். சரி குளிச்சுட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு தோசையை ஊத்தி கொண்டிருந்தாள் சுபா. சுபா, எனக்கு ஊட்டி விடுடி என்று சஞ்சய் கேட்க, என்ன இதெல்லாம் புதுசா இருக்கு, குழந்தையா நீங்க என்றாள் சுபா. சுபா, உனக்கு நான் எப்போதும் குழந்தை தானேடி, குழந்தை வேணும்னு கேட்குற, குழந்தை பிறந்தா எப்படி பார்த்துப்பேன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா, அதான் உன்னைய டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் என்றான் அவன். நீங்கள் எதற்கெல்லாம் டெஸ்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி இப்படி உட்காருங்க, நான் ஊட்டி விடுறேன் என்று அவனுக்கு தோசையை ஊட்டி விட்டாள் சுபா. அவள் ஊட்டி விடும்போது விரல்களை கடித்தான் அவன். என்னங்க கையெல்லாம் கடிக்கிறீங்க என்றாள் அவள். சாரிடி, தெரியாம கடிச்சிட்டேன். என்னத்தை தெரியாம கடிக்கிறீங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றீங்க என்றாள் சுபா. கோச்சிக்காதடி, கணவனுக்கு சிறப்பான விருந்து எதுன்னு தெரியுமா? அவனோட அன்பான மனைவி அவனுக்கு ஊட்டி விடுறது தான் என்று சொல்லிவிட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்தவன், அடுத்தது என்ன, நம்ம ரூமுக்கு போறது தானே, வா போகலாம் என்றான் அவன். என்னது ரூமுக்கா? எல்லாமே உங்களுக்கு விளையாட்டு தான், அடி வாங்குவீங்க, வெளியில போய் சுத்திட்டு அலைஞ்சு திரிஞ்சு வர்றீங்களேன்னு கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுதா? வந்த உடனே ரூமுக்கு ரூமுக்குன்னு பேசாம வந்து தூங்குங்க, எனக்கு ரொம்ப அசதியா இருக்கு என்றாள் சுபா. அவனோ, என்னடி இப்படி சொல்லிட்ட, நிஜமாவா என்றான். நிஜமாதான் சொல்லிவிட்ட, வந்து படுங்க, குழந்தை முழிச்சுக்கிட்டு தான் கிடக்குறா என்று சுபா சொல்ல, சரி சரி போ, இன்னைக்கு எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்னு நினைச்சுக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டே கட்டிலில் படுத்தவன் அப்படியே கண்ணசந்து விட்டான். இந்த பக்கம் இரவு எங்கேயோ சென்றுவிட்டு வீரா தாமதமாகத்தான் வீட்டிற்கு வந்தான். என்னங்க இவ்வளவு நேரம் என்றாள் யமுனா. என்னடி யமுனா, நீ இன்னும் தூங்கலையா? ஏன் இப்படி உடம்ப கெடுத்துக்கிற? நான் பஸ்ல வந்துகிட்டு இருந்தேன், நான் தான் வர லேட் ஆகும்னு தெரியும்ல, வந்து கதவை தட்டுற நீ தூங்குன்னு சொல்லிட்டேனே, அப்புறமும் நீ ஏன் முழிச்சுக்கிட்டு இருக்க என்று யமுனாவை திட்டிக் கொண்டிருந்தான் வீரா. அது இருக்கட்டுங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க, அதனாலதான் எனக்கு தூக்கமும் வரல பசியும் இல்லை என்றாள் அவள். அப்படி என்னடி சந்தோஷமான விஷயம்? இன்னும் நமக்கு குழந்தை கூட பிறக்கல என்றான் வீரா. குழந்தை தான் பிறக்க போகுது, எனக்கு இல்ல நம்ம ரோஜாவுக்கு என்று யமுனா சொல்ல, என்ன சொல்ற, நிஜமாவா? ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, யார் சொன்னது என்றான் அவன். வேற யாரு சொல்லுவா, கர்ப்பமா இருக்கிறவங்க தான் சொன்னா. இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணினா, அவ புருஷன் வீட்டுல இல்லையா, அந்த சாராவோட அப்பா இல்ல, அவர் இறந்து போயிட்டாருன்னு ஃபாரின் போயிட்டாராம். அதனால எங்களுக்கு தான் முதல்ல சொன்னான். அவங்க புருஷன் உங்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணினா நீங்க ஏதாவது சொல்லி வச்சிடாதீங்க, அவன் புருஷன் வந்த உடனே அவர்கிட்ட அவ வாயால தான் சொல்லணுமா. எப்படியோ என் தங்கச்சி கர்ப்பமாயிட்டா, எனக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்க. இதை நினைச்சு நான் வேண்டாத கடவுள் இல்லை, கடவுளே அவளுக்கு ஒரு பிச்சையை கொடுன்னு இன்னைக்கு அந்த வார்த்தையை சொன்ன உடனே எனக்கு இப்பவே போய் அவளை பார்க்கணும் போல இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, எனக்கு தான் உட்காரவும் முடியல எந்திரிக்கவும் முடியலையே, உங்க பிள்ளை என்னைய படாத பாடுபடுத்துறான் என்றாள் யமுனா. என்ன யமுனா இப்படி சொல்லிட்ட, எனக்கு மட்டும்தான் பிள்ளையா என்ன, உனக்கு இல்லையா? பிறந்ததுக்கு அப்புறம் அம்மா பிள்ளைன்னு சொல்லுவீங்க, அப்பா பிள்ளைன்னா சொல்ல போறீங்க என்றான் அவன். ஏன் அப்படி சொல்றீங்க? நீங்க தான் முழுசா அவனை வளர்க்க போறீங்க, நான் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன் என்று யமுனா சொல்ல, இப்போ என்ன சொல்ல வர, முழு நேரமும் நான் குழந்தைய பார்த்துக்கணுமா என்றான் அவன். ஏன், அதை விட உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா எங்களை பார்க்கறத விட என்று இருவரும் சந்தோஷமாய் பேசிக்கொண்டிருந்தார்கள். இப்படியே ஓரிரு நாட்கள் ஓடியது. விடிகாலை நேரம் வந்து இறங்கிவிட்டான் மனோஜ். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.